ஐம்பது ரூபா. இங்க கேள்வி நூத்தி ஐம்பது. ஒரு நூத்தி ஐம்பது ரூபா தங்கராசு போட்டு விடுங்க. உடனே நண்டு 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 உயிர் போடுமா? நண்டு உயிர் நண்டு நூறு ரூபாய்க்கு போட்டுப்பா. நண்டு கெண்டை உயிர் கெண்டை அப்படியே கெண்டை அப்படியே தங்கராசு களி நூத்தி எடுத்து தனியா போடுங்க. ரெண்டு சிராத்து அஞ்சு இருபது அஞ்சு முப்பது ரூபா. இங்க கேள்வி அஞ்சு முப்பது அஞ்சு முப்பது பூஜா. ஓரா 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 அப்படியே அந்த ஓரா அப்படியே கூட அரை மணி தெளிவு ஓரா ஒரு எண்பது ரூபா. ஒரு எண்பது ரூபா. அங்கே கேள்வி எண்பது ரூபா. ஒரு எண்பது ரூபா சரணையா ரொக்கம். செங்கனி பவுனு செங்கனி அப்படியே அருமையான பவுனு செங்கனி அப்படியே ஒரு இருநூறு ரூபா. ஒரு இருநூறு ரூபா இங்க கேள்வி, இருநூறு ரூபா இங்க கேள்வி. ஒரு ரெண்டு பத்து, ஒரு ரெண்டு பத்து இங்க கேள்வி, ரெண்டு இருபது ரூபா. ஒரு ரெண்டு முப்பது, ஒரு ரெண்டு ஐம்பது. இங்க கேள்வி ரெண்டு ஐம்பது, ஒரு ரெண்டு ஐம்பது திருப்பதி விடுங்க. அப்படியே நகரப்பொடி கீழிச்சங்கடி அப்படியே ஒரு எண்பது ரூபாய், ஒரு தொண்ணூறு ரூபா, ஒரு நூறு ரூபா, ஒரு நூத்தி பத்து, நூத்தி பத்து சரணையா இருக்கும். நூத்தி பத்து தள்ளன காது திரும்பி எடுத்து போடுவேன். வேணுமா வேண்டாமா? வேணும்ல கொடு. ஏன் என்னால விற்க முடியாது நினைச்சு நினைச்சிட்டு இருக்கியா? நூத்தி பத்து ரூபா சோம்பு மாத்து. நான் கொடுத்துட்டேன். நீ ஏன் அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்க? ஒரே அந்த நண்டு ஒரு எண்பது ரூபா சோ- எண்பது ரூபா ரால் சரி. ஐயோ சரணியா இருக்கும். முப்பது ரூபா. அப்படியே ராலு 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 பச்சை ராலு பச்சை ராலு பச்சை ராலு அப்படியே ஒரு முன்னூத்தி ஐம்பது எழுபது நூறு அஞ்சு பத்து அஞ்சு இருபது அஞ்சு முப்பது ரூபா. இங்க கேள்வி அஞ்சு முப்பது அஞ்சு முப்பது பூஜா. இது அப்படியே கேள்வி ரெண்டு இருபது, ஒரு ரெண்டு முப்பது நாற்பது ஐம்பது ரூபா. ஒரு ரெண்டு ஐம்பது பூஜா. எவ்வளவு தெரியுமா? ஏழு எண்பது வந்துடக்கூடாது. ஏ அப்படியே அப்படியே ஒரு இருநூறு ரூபாய்க்கு. அப்படியே விலை மீன் அப்படியே இருநூறு ரூபாய்க்கு. அப்படியே மூணு கிலோ மீன் இருநூறு ரூபா தான். அறுபத்தி எட்டு ரூபா தான் முடியுது. போடுமா இருநூறு ரூபா போடுவா. ஒரு இருநூறுக்கு ஒரு இருநூறு ரூபா கலா, ஒரு இருநூறு ரூபா ரெண்டாவது இலை கலா, ஒரு இருநூறு ரூபா மூணாவது இலை கலா, ஒரு இருநூறு ரூபா நாலாவது இலை கலா, ஒரு இருநூறு ரூபா அஞ்சாவது இலை கலா. இது ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கலா. மீன் நீங்க இதுக்கு முன்னாடி மீன் அந்த மீனை பார்க்கவும் இல்ல. எந்த உடனே நண்டு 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 உயிர் நண்டு உயிர் நண்டு அப்படியே ஒரு நூறு ரூபாய். உயிர் நண்டு அப்படியே நூறு ரூபாய் போடுமா. உயிர் நண்டு அப்படியே நூறு ரூபாய். சரோஜா தேவி போடுங்க. சரோஜா தேவி கறிக்கு தான். காலையில இருந்து கறிக்கு கறிக்கணும் ஒரு இருபத்தஞ்சு ஏழு ஆயிருச்சு. அதே தான் நீ எடுத்து அடுத்து இப்பதான் சொல்லி முடிக்கிறேன். நீ எடுத்து கூட இது அப்படியே நூத்தி முப்பது ரூபா. இங்க கேள்வி நூத்தி முப்பது ரூபா. ஒரு நூத்தி முப்பது, ஒரு நூத்தி முப்பது ரூபாய் அருமையான பெரிய ஜிரா நூத்தி முப்பது ரூபாய். ஒரு நூத்தி முப்பது ரூபாய், ஒரு நூத்தி நாற்பது ஐம்பது ரூபா. இங்க கேள்வி நூத்தி ஐம்பது, ஒரு நூத்தி ஐம்பது ரூபா தங்கராசு போட்டு விடுங்க.
நாலு நண்டு எடுத்துக்கிற மாதிரி வரும், பரவாயில்லையா? கூட இது அப்படியே ஐம்பது ரூபாய்க்கு ஓரா. இங்க கேள்வி ஐம்பது அறுபது எழுபது ரூபா. எழுபது ரூபா போட்டு விடுங்க தங்கராசு. அப்படியே பச்சை ஓரா உயிர் ஓரா வறுக்கு அருமையா இருக்கு. உடையா பவுனு செங்கனி பவுனு செங்கனி பவுனு செங்கனி. உடையா செங்கனி அப்படியே ஒரு இருநூறு ரூபாய்க்கு, ஒரு இருநூறு ரூபாய்க்கு, ஒரு இருநூறு ரூபாய் தங்கராசு. ஒரே இது எப்படிங்களா ரெண்டு முப்பது தங்கராசு. தம்பி சொல்றா, ஏ சுகதேவா கடையில தான் இருக்கேன். எவ்வளவு நேரத்துல வருவா? சரி கொண்டு வா, கொண்டு வா, அரை மணி நேரத்துல வா. ரூபா ஒரு தொண்ணூறு இருநூறு பத்து இருபது முப்பது. இங்க கேள்வி ரெண்டு முப்பது நாற்பது ஐம்பது ரூபா. ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது எண்பது தொண்ணூறு ரூபா. ரெண்டு தொண்ணூறு தங்கராசு. நான் ஊடகம் கெண்டை எல்லாம் வருதுமா. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. கடல்லே போன் அடிக்கிறாங்க, என்ன போயிடாங்க.
கறிக்கு
எத்தனை பேருக்கு கறிக்கு வேணும்? சீட்டு கொடுக்குங்க முதல்ல.
குழம்பு காய்ச்சி இங்கே தான் வந்து நிற்கும்.
நீங்க வீட்டுல இது தக்காளி வெங்காயம் நறுக்குன ஆளுங்க மட்டும் இங்க வாங்கிட்டு போங்க. கறிக்கு நறுக்கி வச்சிருக்கீங்க, ரைட்டை விட வாங்கி. ஒரு நூத்தி ஐம்பது ரூபா, ஒரு நூத்தி அறுபது ரூபா, ஒரு நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது ராசம்மா. நூத்தி ஐம்பது தாண்டும் போதே கறிக்கு விட்டுருப்பீல. அதான் எனக்கு தெரியும் தெரியும் எனக்கு.
அந்த ராணுக்கு போடலையா?
பத்து ரூபாய்க்கு நேரம் போடுமா? பத்து ரூபா போடுங்க. இங்க கேள்வி, இங்க கட்டுமாடி கேபி மிளகு தண்ணிக்கு, மிளகு தண்ணி மிளகு உடியா ஓரா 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 தங்கராசு உடியாங்க. உடியா இந்த ஓரா அப்படியே நூத்தி ஐம்பது ரூபா தங்கராசு கேள்வி. ஒரு நூத்தி அறுபது எழுபது ரூபாய்க்கு கேள்வி. ஒரு நூத்தி எண்பது ரூபாய்க்கு கேள்வி தங்கராசு.
எங்க அல்றது எங்க ஆளு?
இருங்க இருங்க, பின்ன சூளம் முடியாது. அப்படியே கிலோ ஒரு கெளுத்தி பொய் அப்படியே கிலோ ஒரு எழுபது ரூபா, எண்பது ரூபா கேள்வி. தொண்ணூறு நூறு ரூபா, நூறு ரூபா தங்கராசு. உடைய செங்கனி உயிர் செங்கனி அப்படியே கிலோ ஒரு நூத்தி முப்பது ரூபாய்க்கு கேள்வி. நூத்தி முப்பது ரூபா. ஒரு நாற்பது ஐம்பது அறுபது ரூபா. ஒரு நூத்தி எழுபது ரூபாய் கேள்வி. நூத்தி எழுபது ரூபா. ஒரு நூத்தி எண்பது ரூபா. ஒரு நூத்தி எண்பது, ஒரு நூத்தி எண்பது, ஒரு நூத்தி எண்பது ரூபா ரொக்கம் போட்டுங்க கவியனுக்கு.
உடனே நண்டு நண்டு நண்டு. இந்த நண்டு அப்படியே ஒரு ஐம்பது அறுபது ரூபாய். ஒரு அறுபது ரூபா கவியனுக்கு சேர்த்து கொடுங்க. உடையா கெண்டாப்படி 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 உயிர் கெண்டை.
மூஞ்சியை போட்டு இழுத்து போனேன் சும்மா கத்தனையில்.
உடைய கெண்டை அப்படியே தங்கராஜ் களி நூத்தி நாற்பது ரூபா கிலோ. வேற கேள்வி இருக்கா? தங்கராஜ் களி கிலோ நூத்தி நாற்பது ரூபா. ஒரு கிலோ நூத்தி நாற்பது ரூபா அப்படியே எடுத்துக்கணும். ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கேள்வி. வேற கேள்வி இருக்கா? நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி. தங்கராஜ் வேணுமா பாரு. ஒரு நூத்தி ஐம்பது ரூபா அண்ணனுக்கு வெயிட்ட போட்டு கூட அப்படியே. நூத்தி எண்பது. கெளுத்தி தனியா போடுங்க, ரெண்டு சிரா தனியா போடுங்க, ஓரா தனியா போடுங்க, நண்டை தனியா போடுங்க. முட்டை பத்தியா? முட்டை கொட்டி கிடக்கு பாரு முட்டை.
ஓ, எதோட முட்டை?
அது ஃபுல்லாவே முட்டை தான்.
இல்லை இல்லை, எந்த மீனோட முட்டை?
கெளுத்தியோட முட்டை. என்ன பொறுமா போடுவாங்க.
டேஸ்டா டேஸ்டா இருக்கும் தானே அது? சூப்பராக இருக்கும்.
நூத்தி இருபது ரூபா போடுமா நண்டு? உயிர் நண்டு நூறு ரூபாய்க்கு போட்டுருப்பா. நண்டு வாங்கினா நண்டு முட்டை பிரி போடு நூறு ரூபாய்க்கு. கொரட்டூர் வள்ளி உடனே இது ஒரு ஐம்பது ரூபாய் போடுமா கொரட்டூர் வள்ளி போடு ஐம்பது ரூபாய் கொரட்டூர் வள்ளிக்கு. அப்படியே ரெண்டு சிரா அப்படியே நூறு ரூபா. என்ன என்ன உனக்கு பிரச்சனை? ஏலம் போடுறியா நீ? என்ன தள்ளி கொண்டு அங்கே விட்டுருவா இருக்க பக்கத்து கடையில. ஒரு நூறு ரூபா செஸ்ஸம் செந்தில் அப்படியே அங்கே வச்சிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே அங்கே அங்கே வச்சிருங்க.
இந்த கிணறு அங்கிட்டு தள்ளி விடுங்க. அப்படியே உயிர் கிணறு அப்படியே நெய் மீன் சீலா இருநூத்தி ஐம்பது ரூபா. இருநூத்தி ஐம்பது ரூபா போடுப்பா. வேற யாருக்கும் இருக்கா வேணுமா?
அறுபது ரூபா போட்டு.
ஒரு ரெண்டு அறுபது, ரெண்டு எழுபது, ரெண்டு எண்பது, தொண்ணூறு, முந்நூறு. முந்நூறு ரூபா போடுங்க மஞ்சப்பை. என்ன வரல? எட்டு மணிலேருந்து இந்த வர்றேன் இந்த வர்றேன்னா வண்டி எடுத்துட்டேன்னா பத்து நிமிஷத்துல வர்றேன்னா அழகலாம். அது கடல்ல இருக்கும் போதே படம் எடுத்துருப்பாங்க.